இன்றைக்கி காலையிலே எழுந்திரிச்சு டவுன் ஹால் வந்துட்டேன். ஏன்னா நெக்ஸ்ட் வீக்கில் வந்து புவனாக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போமே போய் புக்கு வாங்கிட்டு வந்துடலாம், ஏன்னா புக்குங்கெல்லாம் கிடைக்குதா என்னன்னு தெரியல அப்படின்ட்டு கோணியம்மன் கோயில் வழியாக தான் வந்தேன். வந்து அப்படியே சரி முன்னாடியே நின்று சாமி கும்பிட்டுட்டு சரி சீக்கிரம் புக்கெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போயிடலாம், ஏன்னா வெயில் பயங்கரமாக அடிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால் எங்கெங்கே புக்கு கிடைக்குதுன்னு தெரில. யூஸ் பண்ண புக்கு கிடைக்குமா இல்லை புது புக்கு கிடைக்குமான்னே தெரியல. காலையிலே பார்த்தோன்னா ஒரு வெறிச்சோடி இருக்குது. ஏன்னா நாளைக்கு எல்லாருக்கும் லீவு அப்படின்றனால நான் அதனால தான் சரி இன்றைக்கே வந்தேன். இன்றைக்கே வந்து புக்கு வாங்கிட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு போகிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். பயங்கர வெயிலுன்றனால என்னால் அதிகமாக எதுவுமே எடுக்க முடியல. சரி புக்கு மட்டும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் புக்கை மட்டும் வாங்கிட்டு இனி கிளம்பிட போகிறேன். போயிட்டு அப்புறம் வீட்டில் பார்க்கலாம். ஓ அப்பா
ஏன் அபியம்மா வந்துட்டாங்க?
ஏன் அபியம் வந்துட்டாங்க? ஏன் அபியம் வந்துட்டாங்க? ஏன் அபியம் வந்துட்டாங்க?
உட்காருமா.
என்னம்மா புக் வாங்கிட்டு தள்ளி போடா.
ஏ டீ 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 டீ
அப்பாடி.
என்னம்மா புக்கு வாங்கிட்டு வந்தா பணியாரம் வாங்கிட்டு வந்திருக்கா?
ஆ ஒரு பணியாரக்கல் ஒன்று வீட்டில் இருந்துச்சு.
பணியாரம்.
அந்த பணியாரக்கல்லையே காணோம். ஆசை ஏதாவது ஸ்வீட்டோ இல்லை காரமாவோ பணியாரம் சுட்டு சாப்பிட்லான்னா எங்கே தேடி தேடி பார்த்துட்டு போர் அடிச்சு போச்சு.
அம்மா, இதுல எத்தனை இருக்குமா? ஏழா?
அதனால் இது ஒன்று வாங்கிட்டே வந்துட்டேன்.
ஏழா பன்னெண்டா? ஆ, பிரிமா பிரிமா பார்க்கலாம்.
கத்தி எங்க காணோம்.
ஓ
ஐயோ கடவுளே, தீய கொட்டிட்டாங்களா?
கொட்டியாச்சு டீய.
ம் வாஷ் பண்ணிட்டு வா. ஏன்டா நீ தான் கொஞ்சம் அந்த சைடு எந்திரிச்சு உட்காந்துருக்கலாம்ல.
அந்த சைடு தான் நான் தள்ளி உட்காந்து.
விடு. இது என்ன மூடி இதில் போட்டுருந்துச்சு, ஆனால் இதில் மூடியே கொடுக்கல, ஏமாத்திட்டாங்க.
போச்சா?
மா கீழே தான் இருக்குமா?
ஓ கீழே எல்லாம் இல்லை.
இங்க பார்,
ஆஹா, இது என்ன கேஸில் நிற்குமா நிற்காதா?
மூடியே இல்லை.
அது உண்மைதான்.
அது உண்மைதான் இல்லையா? பாரு, இதில் மொத்தம் எத்தனை குழி இருக்குது? ரெண்டு, அஞ்சு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு குழி இருக்குது.
ஏமாத்திட்டாங்க. இது கொலவரி கொலவரி கொலவரி.
பன்னெண்டு குழி இருக்குது. ஆ கரெக்டாக இருக்கும்டா.
ரெண்டு டைம் போட்டோன்னா எல்லாத்துக்கும் கரெக்டாயிரும்.
இது நான்ஸ்டிக் வேற. சரி பார்க்கலாம். ம் ஆ இதில் தான் வந்து ஊற்றி ஊற்றி இப்படி எடுக்கணும்.
மூடியே இல்லை, நாங்கள் எப்படி தான் ஆ இல்லைம்மா, அது ஊற்றிட்டு நம்ம எப்படி நம்ம எப்படி தோசை எடுப்போம் அதே மாதிரி.
ஆ நானும் அதை தண்டரை சொன்னேன்.
என் அம்மாக்கே காய்ச்சல், அம்மாவே முடியாம போயிருக்கிறதா வாங்கிட்டு வந்திருக்காங்கப்பா.
சோ கடவுளே. ம் கொண்டாடா, அது கேரண்டி கார்டெல்லாம் வச்சுக்கிறாங்க. கொண்டா. புவனா வந்துட்டியா? வா. இன்னைக்கு வந்து புவனாவுக்கு முக்கியமான திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஆல்ரெடி பர்த்டேக்கு நம்ம என்ன வாங்கணும் அப்படின்னா கைடெல்லாம் வாங்கிட்டோம். books வந்து நம்மளுக்கு கிடைக்கல.
ஆமா,
books வந்து அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டோம். வா வா வா. ம் இந்தா புக்கு வாங்கிட்டு வந்திருக்கிற
ஐயோ, டீ குடிச்சியா?
ஐயோ கடவுளே.
குடிச்சிட்டேன்.
புக்கு வாங்கிட்டு வந்திருக்கிற பாரு.
அம்மா என்னம்மா புது புக்காம்மா இதெல்லாம்?
இல்ல பழைய புக்கு தான் கிடைச்சது.
ஏம்மா புது புக் வாங்கிருக்கலாம்ல?
மா இங்க பாருமா.
சிலபஸ் மாறிடுச்சுன்னா என்ன பண்ணுவ?
ஏய் ஏய் இங்க பாரு, வேற யாரும் நேம் எல்லாம் போட்டிருக்குது.
சரி,
இங்க பாரு நேம்.
ஜிஹெச் சஞ்சீவ்.
புது புக் வாங்கிருக்கலாம்லம்மா.
நீ சொல்றது கரெக்டு தான்.
ம்
என்னன்னா புக்குங்க வரல, சரியா?
சரி.
இதுவே வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. அதனாலதான் சரி இப்போதைக்கு இந்த புக்கு இருக்கட்டும்.
ஆ ஓகே. ஆ
ஸ்கூலெல்லாம் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் புக்கு கிடைக்கும், அப்போ நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
ம் ஓகே.
இதை வந்து போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்.
ம் ஆமாம்.
போனாக்கு வந்து இப்போ மண்டேலேருந்து திருப்பி ஸ்பெஷல் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஏம்மா வாங்கிக்கிறாங்க?
இது பார்க்கலாம். இங்க பாருங்க, இதுல வேற நேம் எழுதிருக்கான்.
அச்சுவுக்கு வந்து தேர்ட் ஸ்டாண்டர்டு, புவனா வந்து டுவெல்த்து, ராகேஷ்க்கு ஸ்கூல் இல்லை.
எனக்கு ஸ்கூலே இல்ல.
இல்லைனாலும் இங்கேருந்து நம்ம நம்ம எல்லாமே பண்ணிடலாம்.
ஸ்கூல் இல்ல ஸ்கூல் இல்ல. ஆனா இனி பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்கல. அப்பதான் செவன்த்தா இல்ல எயித்தா இல்ல சிக்ஸ்த்தா இல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டா பாக்கலாம்.
ஓ நீ பேரண்ட்ஸ் அவன் பேரண்ட்ஸ் பண்ணிக்கல. எயித்து போயிட்டேன்டா பாதி.
ம் அதுக்கப்புறம் முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அச்சுக்கு வந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கு.
அம்மா எனக்கும் முப்பதாம் தேதி வரைக்கும் இருந்துட்டு ஒரு மாதம் ஃபுல்லாக லீவ் விட சொல்லுமா. நான் வீட்லயே இருந்து படிக்கணுமா?
சரி சொல்லிடலாம், மிஸ்ஸுக்கிட்ட சொல்லிடலாம், சரியா?
ஓ,
ம் இந்தா maths, English,
ம்
இது தமிழ்,
தமிழ்.
Tamil, computer science,
computer science.
ம்
maths volume two.
அம்மா என்னம்மா மேத்ஸ் ரெண்டு இருக்குது.
ஆமாம், இது வால்யூம் ஒன், இது வால்யூம் டூ.
ஏ நான் ரெண்டு புக்கு படிக்கணும்.
ஓகேவா?
ம்
பேட்டோலேக்
ஃபிசிக்ஸு பேக்டூ லைக்ஸா?
பிசிக்ஸ்.
வால்யூம் ஒன்னு, வால்யூம் டூ,
ஆ இது வால்யூம் ஒன், இது volume two.
volume two, இது வால்யூம் ஒன்
Chemistry volume one, volume two.
history இது ஏய் இது பாரு கிழிஞ்சிருக்கு. அம்மா ஏமா கிழிஞ்சது வாங்குற?
அம்மா கிழிஞ்சது ஏம்மா ஏன் வாங்கிட்டு வந்த?
ஐயோ இப்போதைக்கு ஒரு மாசத்துக்கு இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
ஆ சரியா?
சரி
நீ தான் இவ்வளோ அவசரப்படுற, அப்புறம் நான் என்ன பண்றது?
நான் என்ன பண்றது? அவங்க மே மாசம் திறப்பேன்னு சொன்னாங்க, இப்பமே திறக்கிறாங்க.
ஐ திராட்சை.
புது புக்ல சிலபஸ் மாறிடுச்சுன்னா எனக்கா பண்ணுவோம்?
ஏய் போடா பைத்தியம், இவன் ஒருத்தன்.
ஏய் இதான் புது புக்கு உலகத்து. இது மட்டும்தான் அம்மா புது புக்கா வாங்கியிருக்காங்க. இங்க பாரு, மே நேமே எழுதல. இது மட்டும்தான்
I think இது கொரோனா பேட்ச்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை ம் அது கரெக்டு தான், நேமே எழுதாம வச்சிருப்பாங்க. ம்
ம் ஓகே.
சரி ஓகே இருக்கட்டும்.
அம்மா யாரோ வேலை வாடகைக்கு போட்டிருப்பாங்கம்மா. இப்பெல்லாம் அவங்க காலேஜ் போயிருப்பாங்க.
காலேஜ்ல வேற வேலைக்கெல்லாம் போயிருப்பாங்க.
சரி எல்லா புக்கும் வாங்கிட்டு வந்துட்டியா?
சரி இந்த இப்போதைக்கு இதை எடுத்து எல்லா புக்குமே வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்
ஆ பாரு
இப்போதைக்கு இது இருக்கட்டும், சரியா?
ம் ஓகேம்மா.
ஆ சரி, இது வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா போச்சு. இது வந்து பழைய புக்குங்கிறனால ஒரு புக்கு நூறுரூவா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு
ஏய், பாதி அவங்களே மார்க் பண்ணி வச்சிருக்காங்கப்பா.
ஏழு எட்டு ஒம்பது புக்கு.
எட்டு ஒம்பது, தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு.
அம்மா இருமா.
சரியா?
ஏய் இது எத்தனை லெசன் இருக்குன்னு பார்க்கலாமா?
ம்
இதுல
இங்கே எத்தனை லெசன் இருக்குது?
கம்ப்யூட்டர்
இது வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸு புக்கு
நைன்
எடிசன் பார்க்கலாம். இது எடிசன் பார்க்கலாம்.
எப்படி
அப்படின்னா
டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ.
டூ வரைக்கும் இருக்குதா?
பாப்பா எத்தனை லெசன் இருக்குது?
ம் இவ பெரிய இவ தள்ளு நீ.
பதினாறு லெசன் இருக்கு.
ஏய் இங்க பாரு, தேர்ட்டி ஃபைவ்.
ஐயோ அப்பா. ஏ பைத்தியம், இது வரைக்கும் தான்.
பா
அது ப்ரோக்ராம் எல்லாம் இருக்கும்.
ப்ரோக்ராம் எல்லாம் இருக்கும். இது எப்படி யூஸ்
ம்
அப்படி ஏய் தமிழ் தான் பார்க்கணும் எனக்கு ரொம்ப ஆசை.
பண்ணியிருக்கிறாங்க, ஆல்ரெடி எல்லாமே மார்க் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒரு சிலதெல்லாமே மார்க் பண்ணி வச்சுருக்குறாங்க
ம்
ஆனா
ம்
அவங்க படித்ததெல்லாம்.
அக்காக்கெல்லாம் ஈஸி தான்.
இங்க பாருங்க, நிறைய மார்க் வச்சிருக்காங்க இதெல்லாம்.
இனி ரிசல்ட் வேற வரல. இதெல்லாம்
இது பாருங்க, கதைலாம் இருக்குது, பாட்டு கதை.
இது யாராச்சும்
ஏய் இவங்க ஹேண்ட் ரைட்டிங் அழகா இருக்கு பாரு, சூப்பரா இருக்கு.
என்னமா என்னோட அணிலா
உன்னை பிளஸ் அல்லால் விதி ஐ யாவு வெளி.
அதெல்லாம் புணர்ச்சி.
என்ன பேரு? மது.
எஸ் மது.
எல்லாம் குறிச்சு வச்சிருக்கிறாங்க.
ம்
அப்ப நீ அக்கா அக்கா உனக்கு சிம்பிள்.
ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கு.
மேம் சொல்லி தரும் போது நீ என்ன பண்ணலாம்?
சும்மா வச்சுக்கலாம்.
மே ஆ சும்மா வச்சுக்கலாம். அவங்க எல்லாத்தையும் மார்க் பண்ணி.
எல்லாம் ஓபி அடிக்கிறதுக்கு தான் பாக்குறாங்க. நீ அப்படிதான் பண்ணுவியா?
இங்கிலீஷ்
ஆ நீ அப்படிதான் பண்ணுவியா?
இங்கிலீஷ் எத்தனை லெசன்?
அம்மா பேசாம எனக்கும் பழைய புக்கே வாங்கிட்டு வருங்கம்மா.
அச்சுக்கு நீ அப்படியெல்லாம் தரமாட்டாங்க உங்களுக்கெல்லாம் ஸ்கூல்லேயே.
ஆ கிளாஸ்.
அச்சுக்கு புவனாக்கெல்லாம், சி அச்சுக்கு ராகேஷ்க்கெல்லாம் ஸ்கூல்லேயே books கொடுத்துருவாங்க.
ஆமா
புவனாவுக்கு கொடுத்துருவாங்க. பட் இங்கிலீஷ் மீடியன்றனால ஸ்கூல்லெல்லாம் தர முடியாதுன்ட்டாங்க. ஏன்டா இப்படி பண்ணுறாங்களோ? ஒரு இங்கிலீஷ் மீடியம்னா ஒரு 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 நூறுரூவாய்க்காவது புக்கு தரலாமே, நம்ம பே பண்ண மாட்டோம்னு சொல்லி இல்லை. இப்படி எங்கே எங்கெங்கே தான் அலைஞ்சு நம்ம புக்குங்க வாங்குறது ரொம்ப மோசம்.
அவங்க டென்த்து வரைக்கும் டென்த் வரைக்கும் இருந்தப்ப அவங்களே வாங்கி தந்தாங்க புக்கெல்லாம்.
ஆ சரி.
ஆமா, கைடெல்லாம் அவங்களே தந்தாங்க, நீ தான் சொன்னல.
ம்
அது நம்ம காசு தரணும், அது வேற விஷயம்.
காசு கொடுத்துடலாம், அதுக்குன்னு நம்ம அந்த அந்தந்த ஸ்கூல்ல அவங்கவுங்க வாங்கி கொடுத்தாதானே அது அது நல்லா இருக்கும்.
அப்புறம் நம்ம புது புக்கே கிடச்சிருக்கு.
ஆமா, ரொம்ப மோசம். சரி சரி, இதெல்லாம் எடுத்து வைங்க.
ஆ ஓகேம்மா.
ம் சரி, இதுக்கு கைடெல்லாம் இருக்குல்ல?
ஆ ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, கம்ப்யூட்டரு, அப்புறம் வந்து மேக்ஸ்க்கு வாங்கியாச்சு. தமிழ் இங்கிலீஷ் மட்டும் ஸ்கூல் தந்தோடனே புது புக்கு வாங்க போனோம்னா அப்போ அதையும் வாங்கிட்டு வந்துக்கலாம். இது கொடுத்துட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துக்கலாம்.
சரி ஓகே. தமிழ் இங்கிலீஷ் மட்டும் வாங்கணும் அப்படிதானே?
ஆமாம், கைடு மற்றெல்லாம் கைடு வாங்கியாச்சு.
மற்றதெல்லாம் வாங்கியாங்க. மற்றதெல்லாம் பர்த்டேக்கே நம்ம வந்து வாங்கிட்டோம். தமிழ் இங்கிலீஷ் மட்டும்தான் வாங்கல. சரி அது மட்டும் வாங்கிக்கலாம்.
அப்புறம் மேக்ஸ் இப்போ வாங்கணும்ல, த அது மூணு தான் வாங்கணும். மேக்ஸ் இப்போ வாங்கணும்.
சரி ஓகே. சரி எல்லாம் எடுத்து வை, எடுத்து வை.
இது அட்டை போட வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.
ஆமாம், அட்டையெல்லாம் போட வேண்டாம். என்ன மிட்டாய் சாப்பிட்ருக்கிறியா?
இது நான் பணியாரம் பார்க்கவே இல்லை.
ஆமாம்மா, ஆ காட்ட சொல்லுமா, ஆ காட்ட சொல்லுமா.
இந்தா பனியார கல்லு இந்தா.
ஏ என்ன இப்படி இருக்குது, வித்தியாசமா இருக்குது.
ஆ பன்னெண்டு.
பன்னெண்டு இருக்குது.
இது ரொம்ப குழியா இருக்கும்னு இல்லை, கொஞ்சம் மேலால இருக்கும்.
ஆமா, இது மேலால தான் இருக்குது.
ஆனா கீழே பார்த்தா நீ அசந்துருவேன்.
வா வாசந்துட்டாச்சு.
ஆமா, இங்க மட்டும் இது இருக்குது, இங்கெல்லாம் அது ஓட்டையே காணோம்.
அது இதுக்குள்ள மடல் உழுகுது.
டேய் இது வந்து வெறும் நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாடா. கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கினேன்னா நல்லா இருக்கும், அழகா இருக்கும். கீழே எல்லாம் நல்லா இதாகி இது இப்போ கழுவுறதுக்கே கஷ்டம்,
ஒன்பது தான் இருக்குது எல்லாம்.
ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
இட்லி பாத்திரம் மாதிரி. சரி பார்க்கலாம்.
சரி, நீ பணியாரம் சுத்தலாம்.
அது இல்லை, இரும்பு கல்லில் வாங்கலாம் இனி அடுத்தது. இரும்பு செட்டு,
ஆ
ஆமாம்மா
இரும்பு கல் இல்லை, அது நான்ஸ்டிக் தான்.
நம்மளுக்கு முதல்ல அப்படித்தானம்மா இருந்தது.
நான் தானே வாங்கினேன். நான் கணபதியில் இருக்கும்போது அந்த கல் வாங்கினேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஏழு கல் ஏழு இது இருந்தது. அது வந்து நான்ஸ்டிக் தான், நல்லா அழகாக குழியோடு இருந்தது, சூப்பராக இருந்தது. அது இப்போ எங்கேயோ காணோம், எங்கே வச்சேனே தெரில. அது எங்கேயோ காணாமல் போயிடுச்சு. முன்னாடியே தான் வச்சுருந்தேன்.
பரவாயில்லம்மா, ஒன்று வாங்கினா ஒன்று கிடைக்கும். நம்ம எது தேடுறோமோ அப்போ கிடைக்காது.
அது கரெக்டு தான்.
அப்போ நம்ம வாங்கினதுக்கு அப்புறம் அப்போ கிடைக்கும்.
ம்
ஆமா, இந்த பன்னெண்டு இது ஒரு ரெண்டு டைம் சுட்டோன்னா எல்லாத்துக்கும் கரெக்ட் ஆயிரும்.
ஆமாம். சரி ஓகே, இந்தா இதை நீ வச்சுக்கோ.
ஐயோ ராகேஷ் பத்தாது.
எனக்கு தான் தான் சுடுவேன், யாருக்கும் தர மாட்டேன்.
வெரைட்டியா இன்னைக்கு என்ன பண்ணலான்னா பீட்ரூட் பணியாரம் மாதிரி ஏதாவது செய்யலாமா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
மா ஏமா
Okay okay.
சரியா?
ம்.
பீட்ரூட் இருக்குல்ல, பீட்ரூட்டை வந்து தோசை ஊத்துன மாதிரி வெரைட்டியா செய்யலாம்.
ஐயோ, ஆமா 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 ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
நம்ம
ஓகேவா?
அம்முக்கு வந்து அம்முக்கு வந்து அம்மா அப்படிதான் சுடுவாங்க.
பீட்ரூட் பீ நம்ம புதுசா வந்து பீட்ரூட் பீட்ரூட் தோசை விட்டேன்.
தோசை எல்லாம்
ஆ, பீட்ரூட் தோசை.
ஏய் இந்தாங்க,
அவ தனியா பீட்ரூட்டே சாப்பிட மாட்டேங்கிறா, இவங்களும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
புடிங்க புடிங்க, எழுந்திரிச்சு வாங்க, எடுத்துட்டு வாங்க, எனக்காக ஹெல்ப் பண்ணுங்க.
இதுவே இதுலன்னா சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்குதான். சரி, எல்லாம் எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போங்க.
இப்பவே கண்ணை கட்டுது.
ஏய் அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. எந்திரி எந்திரி.
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஏ நான்கு இருள் காட்டும் ஆதரித்து நீங்கள்
லினோ லினோ அதை தந்தாங்க, அதான் சாப்பிட்டுக்கிறேன்.
டெல்லியில இருந்து லினு ரெண்டு ஜாமு, மூணு பிரெட்டு, அப்புறம் ஒரு பீனட்
வருடம்
இல்ல அந்த அந்த ஒரு ஜாம் வந்து அந்த ஜாமே இல்லை, அது ஏதோ ஜெல்லின்னு நினைக்கிறேன்.
பட்டரு, அப்புறம் இதெல்லாம் வாங்கி கொடுத்து விட்டாங்க. போகிற வழியில நீங்கள் சாப்பிடுங்கக்கா, குழந்தைங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி. அதை இப்போ தான் வந்து இவங்கெல்லாம் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்லா பரவாயில்ல, போனதில் நல்லா கவனிச்சு அனுப்பிட்டாங்க.
இங்க பாருங்க, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா ரெண்டு ஜாம் பருவம் பார்த்தா அந்த ஃப்ரூட் ஜாம்.
இது பைனாப்பிள் ஜாம், பைனாப்பிள் மட்டும் போட்ட ஜாம் இது.
இங்க பாருங்க, ஜாம், பைனாப்பிள் ஜாம்.
அது கண்ணாடி டப்பா.
ம், கண்ணாடி பாட்டில்.
தமிழ் மொழியில் நாம் அடையாளம் பண்பாட்டின் தோன்றிய காலத்தோடு மக்களால் பேசப்படும்.
ம், ஓ மேடம் வந்து புக்கு வாங்கினது படிச்சுட்டு இருக்கிறாங்க. படிக்க ஆரம்பிச்சிட்டியா? பரவாயில்ல, நல்ல விஷயம். பொட்டு வைக்கல, பொட்டு வைக்காம இருக்கக்கூடாது.
ம், ஆமாம்மா.
ம், அம்முக்குட்டி வந்து அப்படியே நடந்துட்டே இருக்காங்க.
இந்தாம்மா.
Thanks தான்.
ம்.
ம், நடந்துட்டே இருக்காங்க. அம்முக்குட்டி பொட்டு வைக்கல, வேர்த்து வேர்த்து பொட்டு வச்சது வேர்த்து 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 போயிருச்சு சாந்து பொட்டு வச்சதுல.
ம்.
சரி, என்ன உன் ஃப்ரெண்ட்ஸில் புக்கெல்லாம் வாங்கிட்டாங்களா?
ஆ, எல்லாரும் ஓரளவு வாங்கிட்டாங்க. மேல பழைய புக் தான் இருந்தது, யாருக்கும் புது புக் கிடைக்கலையா ஒன்றும்.
ஆ, புக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது.
ம்
புக்கு வெளியிருந்து பார்க்க தான் ஒரு மாதிரி இருக்கான், உள்ள பார்த்தா வெளியே வெளியே தான்.
ம், ஆமா, ஒருத்தவங்க யூஸ் பண்ணாலும் நல்லா தான் இருக்குது.
ம், நல்லா வச்சிருக்கிறாங்க.
அவங்க நல்லா தான் வச்சிருக்கிறாங்க. இல்லைன்னா ஒரு சிலர் ரொம்ப கிழிஞ்சு வச்சிருப்பாங்க, இல்லை கிறுக்கி கிறுக்கி வச்சிருப்பாங்க. இவங்க நீட்டாக வச்சிருக்கிறாங்க.
நான் அந்த மாதிரி பார்த்து வாங்கிட்டு வந்துருக்கிறேன். நீ எனக்கு தான் thanks சொல்லணும்.
சரிம்மா, thanks thanks.
Thanks.
அதை விட அம்மா தேங்க்ஸை விட அவங்க யாரோட நேம் போட்டிருக்குதோ.
அவங்களுக்கும் thanks.
பெரிய ஆளுதான்.
அவங்கள தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் பண்ணணும்.
ம், ஆனால் அவங்க பாரு. நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து புக்கு யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்க? சில பேர் நைன்த்துலேருந்து டென்த்துக்கு போகிறவங்க books எல்லாம் வாங்கிட்டீங்களா? கிடச்சிதா? புது புக்கு கிடச்சிதா? பழைய புக்கு தான் கிடச்சிதா?
பாருமா,
எப்படி எப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் புவனா படிக்க ஆரம்பிச்சிட்டா. எங்கள் அச்சு வந்து ஹோம் ஒர்க் இருக்குது, எழுதிட்டு இருக்கா.
இந்தா இந்தா இங்க இருக்குது.
அதையும் பண்ணி முடிப்பா. இன்னைக்கு பொழுது இப்படியே போயிடுச்சு. இனி நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா, பாய்.
பாய் பாய் பாய்.